Welcome to trending cine news. Sun டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருக்க மல்லி சீரியலில் இன்னும் ஒரு புதிய கதாபாத்திரத்தை வந்து இறக்கியிருக்கிறதா நியூஸ் வந்திருக்கு. அது யார் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரலும் பாருங்கள். சன் டிவியில் பார்த்தீங்கன்னா நாளுக்கு ஒரு புதிய சீரியலோடைய ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆகிட்டே வந்துட்டுருக்கு. ஆடுகளம், அன்னம், இது இந்த மாதிரியான புது சீரியல்களுடைய ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் பண்ணி மக்களை வந்துட்டு எப்போவுமே தன்னுடைய கட்டுப்பாட்டில் தான் வச்சுக்கணும் அப்படின்ட்டு சன் டிவி சீரியல் வந்து தொடர்ந்து தன்னுடைய முயற்சியை வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. சமீபத்தில் வந்த மருமகள், மூன்று முடிச்சு, சிங்கப்பெண்ணு இந்த மாதிரி சீரியல்கள் எல்லாமே வந்துட்டு இப்போது ரொம்பவும் ட்ரெண்டியாகவும் மக்களை வந்துட்டு ஈஸியாக கவர் பண்ணி தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். சீரியல்களில் நடிக்கிற நடிகர்கள், நடிகைகள் இவங்க எல்லாமே வந்துட்டு அப்பப்போ மாறுறது வந்துட்டு வழக்கமாக இருக்குது. புது முகங்களுடைய என்ட்ரி கொடுத்து அந்த சீரியலை இன்னும் வந்துட்டு பலப்படுத்தி மக்கள்கிட்ட இன்னும் ரீச் பண்ணணும் அப்படின்றதுக்காக தங்களுடைய முயற்சியை வந்துட்டு எடுத்துகிட்டு வராங்க. இதை தொடர்ந்து மல்லி சீரியல் வந்துட்டு கடந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து வெளியிடப்பட்டு இப்போது மக்கள் மத்தியில் கொஞ்சம் ஓரளவு ரீச் ஆயிருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். மல்லி சீரியல் இப்போது 200வது எபிசோடை நோக்கி போயிட்டுருக்கு. இந்த நிலைமையில வந்துட்டு புது முகத்தை இறக்கணும் அப்படின்றதுக்காக இந்த சீரியலில் லீடிங் ஆக்டரான ஜெய் ஸ்ரீனிவாசை வந்துட்டு இறக்கியிருக்காங்க. இவர் இப்போது மல்லி சீரியலில் நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்ட்டு செய்திகள் வந்து பரவி இருக்கு. ஜெய் ஸ்ரீனிவாஸ் வந்துட்டு இலக்கியா, சுந்தரி இந்த சீரியல்ஸில் வந்து லீடிங் கேரக்டரில் நடிச்சிருப்பார். அதுவும் இவருடைய ஆக்டிங் ரொம்ப பிடிச்சதால இந்த சீரியலில் தொடர்ந்து நடிக்கிறதுக்கான வாய்ப்பும் இவருக்கு கிடைச்சிருந்தது. இன்னைக்கு டெலிகாஸ்ட் ஆக போகிற எபிசோட்லேயோ இல்லைனா நாளைக்கு வர்ற எபிசோட்லேயோ இவர் அறிமுகம் ஆகலாம் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் இவர் இந்த சீரியலில் நடிக்க போகிற கேரக்டர் பற்றி எந்த ஒரு செய்தியும் வெளியே வரல. அதனால் இவருடைய கேரக்டர் எப்படி வந்து என்ட்ரி கொடுக்க போகிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான சினிமா சீரியல் நியூஸ்களுக்கு வந்துட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.